அதுக்கு அடுத்த ஷாட்டு கார் ரிவர்ஸ் கியர் போட்டு எந்த வீட்டுல இருந்து வந்ததோ அங்கேயே போய் பார்க் பண்ணிக்கும். பழி வாங்கும் கார். பேய்க்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒண்ணு இருக்குங்க. பேய் எப்பவுமே விளையாடும்.
விளையாடும்.
நீங்க போய் பேய் முன்னாடி நின்னீங்கன்னா உங்க முன்னாடி வராது, அப்படின்னு பின்னாடி போகும், அப்படி திரும்பி பார்க்கும். அட நீங்க வேறங்க, இன்னும் இருக்கு. நீங்க பேயே எதிர்பார்க்காம போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கதவுக்கு பின்னாடி உங்க முன்னாடி வந்து அப்படி மூஞ்சியை காமிச்சிட்டு போகும். சேரு இந்த மாதிரி எல்லாம் ரோலிங் எல்லாமே போட்டு வைப்பீங்க, இங்க இருக்காது, செவுத்துல தொங்கும். இல்லைன்னா கபோர்டு மேல உட்கார்ந்துட்டு இருக்கும்.
ஒரு சேர்ல உருப்படியா உட்கார ஜெயச்சந்திரன் உட்காந்து எந்திரிச்சு போயிரும், சேர் மட்டும் ஆடின்னு இருக்கும்.
ஆமா, அப்படியே சேர் போட்டு இல்லைங்க மகேஷ் என்ன, நீங்க சேர் போட்டாலும் சேர்ல நார்மலா உட்காராது, இப்படிதான் பெப்பர பேன் உட்காரும்.
ஆமா ஆமா.
அதே போலங்கய்யா, பதினோரு மணிக்கு ஒருத்தன் சவப்பெட்டியை தூக்கிட்டு நடந்து போனாங்க.
சவப்பட்டியை தூக்கிட்டா.
எத்தனை மணிக்கு?
ஆமா, பதினோரு மணிக்கு.
ஒரு ஆளா நாலு பேரா?
பதினொரு மணிக்கு
ஒரு ஆள் தான்.
ஆ
ஒரு ஆளு. ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா.
சொல்ல சொல்லவா கேன்சல் பண்ணிருமா ஜோக்கா?
படிங்க படிங்க.
ஐயா என்ன சவப்பெட்டி, என்ன பதினோரு மணிக்கு சவப்பெட்டியை தூக்கிட்டு போறீங்க, என்ன விஷயம்? உள்ள இருக்க ஒரே வெக்கையா இருக்கு தம்பி.
அண்ணே
ஐயா ஒரு கூட்டு.
நானே மிரண்டு போனேன். இது இதை எதிர்பார்க்கல.
இன்னொன்னு பயங்கரமான விளையாட்டு இருக்கு. நீங்க கட்டில கீழே பாத்தீங்கன்னா கட்டில் மேல உட்காந்துரும், கட்டில் மேல பாத்தீங்கன்னா கீழே உட்காந்துரும். நீங்க தூங்கும் போது உங்க போர்வையை உருவிடும். உஷாரா இருக்கணும், போர்வை இல்லாம இருந்தீங்கன்னா லுங்கியும் உருவிடும்.
ஐயோ,
ஆமா
இந்த மாதிரி இந்த மாதிரி பொம்மை மட்டும் தலையை மட்டும் திருப்பி பார்க்குமே.
ஆமா, நீங்க திரும்பி பார்க்கும்போது சாதாரணமா தூங்கும், அதுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி.
ஆ அது
இந்த மாதிரியான பல விளையாட்டுகள் இந்த பேய்க்கு ரொம்ப பிடிக்கும். விளையாட்டுகள் பேயில இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்க.
எனக்கு கனவுல ஒரு பேய் வந்துகிட்டே இருந்துச்சு சாமி.
ஆமா,
நாலு வருஷமா ரெண்டாயிரம் ரூபா போடு அக்கௌண்ட்ல, ரெண்டாயிரம் ரூபா போடுன்னு போட்டேன், திரும்ப வந்துச்சு.
ம்,
அப்புறமேல அக்கௌண்ட் பேயின்னு போட்டேன், அப்புறம் வரல.
மயான அமைதி.
ஐயா பாவம், ரெண்டுல ஒண்ணுதான் போய் எடுக்கும், அதுக்கு எல்லாமே எடுக்கும்.
பேய்க்கு பயங்கரமான வாய்ஸ் வித்தியாசங்கள் இருக்கு. பேய் பேசும்போது பாத்தீங்கன்னா
ஆ ஆ கரெக்ட்.
விடிவி கணேஷ் மாதிரி வாய்ஸ் இருக்கும். அதே பேய் பாட்டு பாடிச்சுன்னா விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ஸ் மாதிரி பாடும். நானே வருவேன் டமால் டிமில் டமால் ஹீரோ தடிக்க விழுவார். பேய்க்கே தெரியுது இருட்டுல படியில இறங்கும் போது தடிக்க விழுந்துருவோம், அதுவே கேண்டில் எடுத்துன்னு வருது.
Highlight highlight.
Hero இருட்டுல அண்டால விழுந்து குண்டால விழுந்து எழுந்து பேய் அடிக்கிறத இவரே எங்கேயா இடிச்சு செத்துருப்பார். இன்னொரு வாய்ஸ் இருக்குங்க.
ஆ.
அந்த காலத்துல பேய் பேசும்போது எக்கோ வாய்ஸ், ஒண்ணு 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 கொன்னு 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 இல்ல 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 ஃபுல்லா எக்கோ அந்த காலத்துல. அதுக்கப்புறம் பேய் வாய்ஸ் பாத்தீங்கன்னா ஒரே கம்ப்யூட்டர் வாய்ஸ் மாதிரி, கிழவி வாய்ஸும் குமரி வாய்ஸும் கலந்த ஒரு வாய்ஸ், இடைப்பட்ட வாய்ஸ். அதுல விட முக்கியமான ஒண்ணு இருக்கு. ஒருத்தன் போவான், போயிட்டு பேய் இருக்கிறதுக்கு எடுக்கிறதுக்குள்ள அந்த மந்திர பட்டி எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னுவாங்க. கட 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 கடன்னு மாடி ஏறி போவான். மாடி ஏறி போனா அங்க பேய் உட்கார்ந்துருக்கும். உட்கார்ந்து இருக்கிற பேய் பாத்தீங்கன்னா ஓடி வந்தவன் அவன், இதுக்கு மூச்சு வாங்கும். அஞ்சு வருஷமா தீராத லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிற மாதிரியே பேய் பேசும். ஏங்க வந்த என்ன அநியாயம்! பேயோட வாய்ஸ்ல இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்லாம் யோசிச்சு பார்த்தா பயங்கரமான வாய்ஸுங்க பேய்க்கு.
தீராத லங் இன்ஃபெக்ஷன் இருக்கு. இதுல சமீபத்துல நான் ஒரு பேய் படம் பார்த்தேயா, பேயை விட பேய் ஓட்ட வந்தவன் பயங்கரமா பேசினான். அருந்ததி ஏய்! பேயே அமைதியா உட்கார்ந்திருக்கு.
அப்பா விளம்பரம் முடிஞ்சிச்சு, படம் போடலாம்ல?
போல போலாம்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, பெரிய மந்திரவாதிகள் பேய் ஓட்ட வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு தான் இருக்கும். இங்க இருக்கு ஏண்டா ரெண்டு ரெண்டு கண்ணுல பார்த்தே எங்களுக்கு பேய் தெரியல.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இதோட முக்கியமா மந்திரவாதி இன்னொரு ஒரு விஷயம் பண்ணுவாரு. சொம்பு தூக்கி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொம்பு தூக்கியா
தூக்கியா?
ஆமா, பேய் படத்துல சொம்பு தூக்கி ரொம்ப முக்கியமான கேரக்டர். சாதாரண சொம்புல அவ்வளோ அட்டகாசம் பண்ற பேய சாதாரணமா அடக்கிடுவாரு. அப்படின்னு கண்ணு அமைதியாயிடும். இன்னும் ரெண்டு மணி நேரத்துல இத கடல்ல கரைக்கலனா அது உக்கிரமாயிடும். வீடு ஊட்டி மலை மேல இருக்கும். ரெண்டு மணி நேரத்துல கடல்ல கரைக்கவே முடியாது. ஏண்டா கடல்ல கரைக்கிறதுக்கு சொம்புல இதை கொடுத்தாங்களே, ஒரு காராவது எடுத்துட்டு போயிருக்கலாம், ஜீப்பாவது எடுத்துட்டு போயிருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு பைக்கு இல்ல சைக்கிளாவது எடுத்துட்டு போயிருக்கலாம். அதை எடுத்துக்கிட்டு அவன் ஓடி போவான். எங்க ஊட்டி மலையில இருந்து பீச்சை நோக்கி ஓடி போவாப்ல, ஒரு வேர் தடிக்கு டமால கீழே விழுந்து பேய் வந்து உட்காந்து. பேய்க்கு ரீஎன்ட்ரி கொடுத்தவர் மிஸ்டர் சொம்பு தூக்கி.
சொம்பு தூக்கிய
பேய் படத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா, முத்தண்ண காலையில என்ன சாப்பிட்டீங்க, டக்குன்னு காலையில அப்படின்னு யோசிப்பார். ஆதவன் நேத்து என்ன படம் பாத்தீங்க? ஆஹ் எல்லாம் ஒரே மாதிரி படம் தான் பார்ப்பேன், ஆனாலும் என்ன படம் தெரியல, இப்படி நம்ம யோசிப்போம். இப்படி பல யோசனை இருக்கும். லாரன்ஸ் மாஸ்டர் படத்துல மட்டும் பேய் அப்படி தட்டினதும் உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து பத்து வருஷ கதைய ஆஃப் அன் அவர் மூச்சு விடாம எல்லாம் சொல்லும். நாங்க அங்கதான் வாழ்ந்து ஃபுல் பிளாஷ்பேக் ஏக்தம் ஏக் குஸ்கால சொல்லும். இதுதான் லாரன்ஸ் மாஸ்டர் படத்துல ரொம்ப முக்கியமானது. வாய்க்குள்ள இருந்து பேய் ஆவி வெளியே வரும் பாத்தீங்களா, அதெல்லாம் நல்லா நோட் பண்ணிருக்கீங்களா? முத்தனை நிறைய பார்த்திருப்பாரு. பழைய டீசல் பம்ப் செட் இருக்கு பாருங்க, அது ரொம்ப நாளா யூஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன்,
ஆமா. ம் ம் இது என்ன ஆரம்பிக்கவே இல்லையா?
இல்ல, முத்தல் நிறைய பாத்துருப்பாரு இல்ல, பழைய டீசல்.
அதாவது வாயில இருந்து இந்த பேய் இப்படியே வெளியே வரும் பாருங்க, போகும் பாருங்க. அது எங்க பாக்கலாம்னா, பழைய டீசல் பம்ப் செட்டை ரொம்ப நாளா யூஸ் பண்ணாம நீங்க அப்படி ஆன் பண்ணீங்க இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து பக்குன்னு ஒரு கரும் புகை வெளியே வரும்.
கக்கும். ம்
அதுதான் லாரன்ஸ் மாஸ்டர் படத்துல வெளியே வர பேயோட புகை. இப்ப பாத்தீங்கன்னா பேய் படத்தை நிறைய டைரக்டர்ஸ் எடுத்துட்டாங்க.
ம் கண்டிப்பா.
ஆனா எடுக்காத டைரக்டர்ஸ் சில பேர் இருக்காங்க.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் கௌதம் வாசுதேவ் மேனன், அவர் பேய் படம் எடுத்திருந்தா என்னவா இருக்கும்?
ம்
ஜெஸ்ஸி ஒரு அழகான பேய், சுடுகாட்டுல தான் மீட் பண்ண, she is very beautiful, இவ்வளவு அழகா நான் பார்த்திருக்கவே முடியாது, அவ மட்டும் பேய் அல்லனா நான் அவளை லவ் பண்ணிருப்பேன். அந்த விக்டர் அவன் தான் அந்த பேய் ஆக்கிட்டான், அவனை போடணும் அவனை போடணும் அந்த பேயை போடணும், அதை போட்டு தள்ளணும் போட்டு தள்ளணும், இப்படிதான் படம் போகும். இதே நம்ம விசு சார் பேய் படம் எடுத்திருந்தா யோசிச்சு பாருங்க, அவர் மிகப்பெரிய மந்திரவாதி. ஏன்பா உன்னுடைய வெள்ளை ட்ரெஸ் டெய்லி பன்னெண்டு மணிக்கு லாண்ட்ரி போட்டு நீளம் போட்டு வந்த அம்மையப்ப மந்திரவாதி கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியல தெரியல. பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டை விட்டு வெளியே போயிட்டு திருப்பியும் உள்ள வரதுக்கு உனக்கு கால் டாக்ஸி போட்டு விட்ட அம்மை எப்ப மந்திரவாதி கிட்ட பேசுறேன்னு உனக்கு தெரியல? தெரியல. உனக்கு ரத்தம் தான் குடிக்க பிடிக்கும்ன்றதுக்காக ஆறு பாட்டில் உனக்கு பிடிச்ச பி பாசிட்டிவ் ரத்தம் கொண்டு வந்து டெய்லி உனக்கு கொடுப்பேனே, அந்த அப்பாவி அம்மா எப்ப மந்திரவாதி கிட்ட பேசுறேன்னு தெரியல? தெரியல. அப்ப சுடுகாட்டை விட்டு வெளியே போடா நன்றி கெட்ட பேயே. பேய் படத்துல முக்கியமான சில சீன் இருக்கும். நீங்க ஒரு ஒருத்தர் அப்படியே புக்கு படிச்சுட்டு அமைதியா உட்கார்ந்திருப்பாரு. நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. கேமரா அவர்கிட்ட ஜிங் ஜிங் டிங் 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 கிட்ட போவோம். கிட்ட போனா அவர் அப்படின்னு இன்டர்வல் அப்படின்னு. அதை விட முக்கியமா பேய் படத்துல இன்னொரு சீன் இருக்கும். நாலு சொட்டு ரத்தம் இருக்கும். அந்த ரத்தத்துக்கிட்ட கேமரா அப்படியே கிட்ட போவோம். பேய் வந்து நக்கி.